அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு ரொம்பவும் சக்தி வாய்ந்த ஒரு பதிவுங்க. அதுவும் விஸ்வாவசு வருடமான இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆடி மாதம் பிறந்திருக்கின்றதுங்க. மிகவும் அற்புதமான ஒரு நாள் வியாழக்கிழமையோடு பிறந்திருக்கின்றது. ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதமாகவும் நம்முடைய வாழ்க்கையில நமக்கு வரக்கூடிய நோய்களிலிருந்து பாதுகாக்க நோய் எதிர்ப்பு சக்தியை தரக்கூடிய மாதமாகவுமே இருக்குங்க. அதனாலதான் ஒவ்வொரு ஆடி மாதத்திலுமே, அதாவது ஒவ்வொரு வருடத்தில் வரக்கூடிய ஆடி மாதத்திலுமே பலரும் தங்களுடைய இல்லத்தில் கூழ் காய்ச்சி ஊற்றுவதையும் வேப்பிலை, மஞ்சள் இது போன்றவற்றை பயன்படுத்துவதுமே ஒரு குறிக்கோளாகவே வச்சிருப்பாங்க. இது அனைத்துமே ஆன்மீக ரீதியாக எந்த அளவிற்கு நமக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே போலதான் நம்முடைய உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் நமக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்குங்க. அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்தின் நிலைவாசலில் நாம ஏற்ற வேண்டிய ஒரு தீபத்தை பற்றி தான் இந்த பதிவில் முழுமையாக தெரிந்து கொள்ள போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் DurgaDeviSaranam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்ப பதிவை பார்க்கலாம். இந்த ஆடி மாதத்தில் நம்ம அம்மனை வரவேற்கக்கூடிய, நம்ம வீட்டில் அதாவது நம்ம இல்லத்திற்கு வரவேற்கக்கூடிய விசேஷமான இந்த ஒரு தீபத்தை கண்டிப்பாக நீங்க ஏற்றுங்க. நம்முடைய வீட்டிற்குள் யார் உள்ளே வருவதாக இருந்தாலும் நிலைவாசல் வழியாகத்தானங்க வர வேண்டும். அதனால நிலைவாசல் என்பது மிகவும் ஒரு சக்தி வாய்ந்த ஒரு இடங்க. நிலைவாசல் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகவே இருக்கிறது. நிலைவாசலில் தான் குலதெய்வமும் கிரகலட்சுமியுமே வீட்டிருக்காங்க என்று சொல்வாங்கங்க. அதனாலதான் புதியதாக கட்டக்கூடிய இல்லங்களுக்கு நிலைவாசல் வைப்பது என்பது மிகவும் விசேஷமான ஒரு பூஜையாகவே வச்சிருப்பாங்க. அப்படிப்பட்ட நிலைவாசலில் அனுதினமும் தீபம் ஏற்றுவது என்பது மிகவும் மிகவும் சிறப்புங்க. அனுதினமும் ஏற்ற இயலாதவர்கள் கூட இந்த சில குறிப்பிட்ட மாதங்களிலும் நாட்களிலும் இந்த ஒரு தீபத்தை ஏற்றும் போது அந்த தீபத்தின் பலனால் அனைத்து விதமான நன்மைகளும் உண்டாகுங்க. அந்த வகையில ஆடி மாதம் சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்கப்படுவதால இயன்றவர்கள் ஆடி மாதம் முழுவதுமே நிலைவாசலில் இந்த ஒரு தீபத்தை கண்டிப்பாக ஏற்றலாம். அப்படி ஆடி மாதம் முழுவதும் தீபம் ஏற்ற இயலாது என்று நினைப்பவங்க ஆடி ஒன்று, அதாவது இன்றைய தினம் மாலை நேரத்துல கண்டிப்பாக நீங்க ஏற்றலாம். அல்லது ஆடி பதினெட்டு அல்லது ஆடி மாத வெள்ளிக்கிழமை, ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை இது போன்ற சிறப்பு வாய்ந்த நாட்கள்ல தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாங்க. அந்த வகையில இன்று ஆடி ஒன்று அதிகாலையில் நீங்க ஏற்றிருக்கலாம். இல்ல நீங்க அப்படி ஏற்றவில்லை என்றால் மாலை நேரத்தில் நீங்க கண்டிப்பாக இந்த ஒரு தீபத்தை ஏற்றுவது மிகவும் சிறப்பு. இந்த நிலைவாசலில் ஒரு தீபத்தை ஏற்றுவதற்கு முன்பாக வீட்டு நிலைவாசலை நீங்க நன்றாக சுத்தம் செய்து அதுல மஞ்சள் குங்குமம் வைத்து அதுல குங்குமம் அதாவது ஒற்றைப்படை எண்ணிக்கையில அதை வச்சிருங்க. அதற்கப்புறமாக நிலைவாசலில் இரண்டு புறங்களிலுமே தீபம் ஏற்றலாம். அல்லது ஒரு புறத்தில் மட்டுமாவது கண்டிப்பாக தீபம் ஏற்றுவதாக இருந்தால் வலது புறத்தை நீங்க அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. நிலைவாசலுக்கு முன்பாக தரையில மஞ்சளை தடவிக்கோங்க. அந்த மஞ்சளில் தாமரை பூவை, அதாவது தாமரை பூவாய் பச்சரிசி மாவினால் நீங்கள் அதை ஒரு கோலமாக வரைந்து அதற்கு மேல வேப்பிலை பரப்பி எடுத்து வைத்து அதன் மேல அகல் விளக்கை வைத்து அதில் மஞ்சள் குங்குமம் வைத்து நீங்கள் மஞ்சள் திரி போட்டு இந்த நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி இந்த ஒரு தீபத்தை இன்றைய தினம் மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு மேலே கண்டிப்பாக ஏற்றுங்க. இந்த ஒரு தீபத்திற்கு ஏதாவது ஒரு பூவையும் சமர்ப்பணம் செய்யுங்க. இந்த தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு அஷ்டலட்சுமியே வருக ஐஸ்வர்யம் தருக என்று முழு மனதோடு வேண்டிக் கொண்டு இந்த தீபத்திற்கு நிலைவாசலுக்கும் ஊதுபத்தி சாம்பிராணி தூபம் காட்டுங்க. இந்த முறையில நாம நிலைவாசலில் இன்றைய தினம் தீபமேற்றி வழிபாடு செய்தால் அம்மன் மட்டுமல்லாமல் அஷ்டலட்சுமிகளும் நம்ம வீடு தேடி வருவாங்க. இந்த வேப்பிலையை அதாவது நாளை வெள்ளிக்கிழமை சுத்தம் செய்யக்கூடாதுங்க என்பதால் நாளையும் இதையே நீங்க அப்படியே வைத்து தீபமேற்றலாம். அதுக்கப்புறமாக சனிக்கிழமை நீங்க இதை திரும்பவும் சுத்தம் செய்யலாங்க. இந்த பதிவில் சொன்ன மாதிரி நிலைவாசல் தீபம் என்பது அனைத்து தெய்வங்களையுமே வீட்டிற்குள் அழைப்பதற்குரிய ஒரு தீபங்க. இந்த தீபத்தை நீங்க முழு மனதோடு இந்த ஆடி மாதத்தில் அம்மனையும் லட்சுமி தேவியுமே நினைத்து இந்த தீபம் ஏற்றுபவர்களுக்கு அவர்களின் அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. அன்பர்களே, இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கும் அனைவருமே கீழே இருக்கும் கமெண்ட் பாக்ஸில் அஷ்டலட்சுமியே வருக ஐஸ்வர்யம் தருக என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு அப்படியே நம்ம பதிவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் அனைவருக்குமே நம்ம பதிவை ஷேர் பண்ணுங்க. மேலும் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். நன்றி.